அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், வளர்பிறை திருதியை திதி பகல் ஒன்று பத்து மணி வரை, பிறகு சதுர்த்தி. பூராடம் நட்சத்திரம் மாலை அஞ்சு பதினஞ்சு மணி வரை, பிறகு உத்திராடம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று இந்திய கடற்படை தினம். இன்றைய நன்னாளில் கணக்கு வழக்குகளை பார்க்க, கடன் தீர்க்க, கால்நடை வாங்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.